பாரத பிரதமர் இன்று இலங்கைக்கு வரும் பொழுது இலங்கை அரசாங்கம் பாரத பிரதமரூடாக இலங்கையிலே வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே வரும் அபிவிருத்திகளை, ஏன் தென் மாகாணத்தில் அவங்கள அபிவிருத்தி செய்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. இந்த இந்தியா எதிர்ப்பென்ற மனநிலையிலே இருந்து வெளியிலே வந்து பாரத பிரதமருடைய விஜயத்தை இலங்கையிலே வாழும், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றதை தான் நான் இந்த இடத்திலே பகிரங்கமாக சொல்கின்றேன். ஏனென்றால் பாரத பிரதமர் வரும் பொழுது எங்களுடைய பலாலி விமான நிலையத்தை ஒரு அதிசிறந்த நவீனமான ஒரு விமான நிலையமாக விஸ்தரிக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கம் நிதி கேட்டால் நான் அறிந்த வகையிலே நிச்சயமாக அந்த நிதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருகோணமலை துறைமுகத்தை, இயற்கை துறைமுகத்தை ஒரு வர்த்தக ஒரு மையமாக உருவாக்கக்கூடிய ஒரு துறைமுகமாக மாற்றுவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை கேட்டால் நிச்சயமாக பாரத பிரதமர் அதை ஒரு கரிசனோடு அதை பார்ப்பார் நான் நம்புகின்றேன். ராமேஸ்வரம் தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய அந்த படகு சேவையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும். அதுக்கு நேவி சொன்னது தங்களுக்கு அந்த துறைமுகத்தை கட்டுறதுக்கு காசு இல்லை என்று. நிச்சயமாக பாரத பிரதமர் வந்த பொழுது அதை கேட்டால் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு என்னுடைய மனதிலே இருக்கின்றது, என் மனதுக்கு தோன்றுகின்றது. காங்கேசன் துறையில் இருந்த அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்கிறதுக்கு இந்திய அரசாங்கத்தில் உதவிகள் கேட்கலாம்.